அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த காணொளி வாலிப விவாகம், அதாவது இளமை திருமணம். வாலிபத்திலேயே சரியான வயசில் இளமையிலேயே யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், அந்த கிரகமைப்பு என்ன சொல்லுது, என்ன மாதிரி கிரகமைப்பு இருந்தால் இந்த வாலிப திருமணம் நடக்கும் அப்படின்னு இந்த காணொளியில் பார்க்கலாம். பாருங்க, அருமையான ஒரு பாடல், ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல், அருமையான ஒரு பாடல். அந்த பாடல் சொல்லுது, ஓதும் லக்னத்தில் ஏலோன் உறைந்திட புகர் மால் பொன்னோன் மீதுர கூடி கேந்திரம் ஏரில் வாலிப விவாகம். அதுவரையிலும் ஒரு பாதி. தாதுர சாமிக்கு ஏழில் தனத்தோன் காமத்தோன் நிற்கின் மாதுகேல் வாலிபத்தில் வரும் விவாகம்தான் என்பர். ஓதும் லக்னத்தில் ஏழோன், விளக்கம் பாருங்க. லக்னத்தில் ஏழாம் அதிபதி உறைந்திட அப்படின்னா நிற்கிட. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்தில் ஏழாம் அதிபதி நிறைந்திட நிற்க, புகர் மால் பொன்னோன் சுக்கிரன் புதன் குரு சுபர்கள் எல்லோருமே, புகர் மால் பொன்னோன் சுக்கிரன் புதன் குரு இந்த மூணு பேரும் மீதுர கூடி எல்லாரும் கூடி கேந்திரமேறில் 4 7 10 அப்படிங்கிற கேந்திரத்தில் ஏறினாங்கன்னா வாலிப விவாகம் அப்படின்னு சொல்லுது. ஓதும் லக்னத்தில் ஏழும், லக்னத்தில் ஏழாம் அதிபதி நிற்க, சுக்கிரனும் புதனும் குருவும் கேந்திரங்களில் நின்றால் அந்த ஜாதகருக்கு வாலிபத்தில் திருமணம் நடக்கும். இன்னொரு விதி இந்த பாடல் சொல்லுது, தாதுர சாமிக்கு ஏழில், சாமி அப்படின்னா லக்னம், தாதுர சாமிக்கு ஏழில், லக்னத்துக்கு ஏழில் தனத்தோன் காமத்தோன் நிற்கின். தனத்தோன் அப்படின்னா இரண்டாம் அதிபதி, காமத்தோன் அப்படின்னா ஏழாம் அதிபதி. ஆக தாதுர சாமிக்கு ஏழில், லக்னத்துக்கு ஏழில் தனத்தோன் காமத்தோன் நிற்கின். தனத்தோன் ரெண்டாம் அதிபதி, காமத்தோன் ஏழாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் நின்னாங்கன்னா மாதுகேள் வாலிபத்தில் வரும் விவாகம்தான் என்பர். வாலிபத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் கொடுத்துருக்கேன். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, முதல் ஓதும் லக்னத்தில் ஏழோன், லக்னத்தில் ஏழாம் அதிபதி சந்திரன் ஏழாம் அதிபதி உறைந்திட புகர்மால் பொன்னோன் சுக்கிரன் புதன் குரு, சுக்கிரன் புதன் குரு இந்த மூணுமே 4லேயோ 7லேயோ 10லேயோ இருந்தாங்கன்னா வாலிப திருமணம். இரண்டாவது பாருங்க, இதில் செவ்வாய் வராது. தாதுர சாமிக்கு ஏழில், லக்னத்துக்கு ஏழில் தனத்தோன் காமத்தோன் நிற்கின். தனத்தோன்னா இரண்டாம் அதிபதி, காமத்தோன் அப்படின்னா ஏழாம் அதிபதி. இந்த மேச லக்கணம் நாம் எடுத்துக்கிட்ட லக்கணத்துக்கு தனத்தோனும் காமத்தோனும் ஒருத்தரே தான் சுக்கிரன். ஆக அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல நின்னார்னா வாலிப விவாகம் நடக்கும் அப்படின்னு பேர். நீங்கள் வேறு லக்கணம் எடுத்துக்கலாம். இந்த மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருத்தரே வரார். நீங்கள் எந்த லக்கணம் இப்போ இதை எடுத்துக்கலாம், மிதுன லக்கணம் எடுத்துக்கலாம். ரெண்டாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி குரு. சந்திரனும் குருவும் சேர்ந்து ஏழில் இருந்தாங்கன்னா வாலிப விவாகம். அப்படி எந்த லக்கணமாக வேணா இருக்கலாம், இந்த பாடல் பொருந்தும். வாலிப விவாகம் அப்படிங்கிறதுக்கு பொருந்தும். மீண்டும் ஒரு முறை அந்த பாட்டை அப்படி ஞாபகப்படுத்தி பாருங்கள், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓதும் லக்னத்தில் ஏலோன் உறைந்திட புகர்மால் பொன்னோன் மீதுர கூடி கேந்திரம் ஏரில் வாலிப விவாகம். தாதுர சாமிக்கு ஏழில் தனத்தோன் காமத்தோன் நிற்கின் மாதுகேள் வாலிபத்தில் வரும் விவாகம்தான் என்பர். லக்னத்தில் ஏழாம் அதிபதி நின்று கேந்திரங்களில் குரு சுக்கிரன் புதன் நின்னார்னா வாலிப விவாகம். ஏழில் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து நின்னாலுமே வாலிபத்தில் விவாகம். அவ்வளோதான் இந்த ரெண்டு பாடல் உடைய கருத்து. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.